தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையில் தாயகத்தின் எட்டு மாவட்டங்களிலும் நடப்படவுள்ள விடுதலை விருட்சத்திற்கான நீர் சேகரிக்கும் வாகன பவனி யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை வலியுறுத்தும் வகையிலான அணிதிரள் நிகழ்வு நாளை வியாழக்கிழமை மற்றும் நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை ஆகிய இரு தினங்களும் நல்லூர் கிட்டு பூங்காவில் நடைபெறவுள்ளது. அந்த நிகழ்வின் முக்கிய அங்கமாக விடுதலை விருட்சம் நடப்படவுள்ளது. அந்த விடுதலை விருட்சத்திற்கு நீர் சேகரிப்பு தாயக பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே தன்னார்வலர்கள் மற்றும் பொது அமைப்புகள் உங்கள் பிரதேசங்களில் விடுதலை விருட்சத்திற்கான நீரினை சேகரித்து கிட்டு பூங்காவில் இடம்பெறும் விடுதலை நிகழ்வில் கையளிக்க முடியும். மேலும் உங்கள் பிரதேசத்துக்கு வரும் நீர் சேகரிக்கும் வாகனத்திலும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை முன்னிறுத்தி ஒரு குவளை நீரை நீங்களும் வழங்க முடியும் என குரல் அற்றவர்களின் குரல் அமைப்பினர் தெரிவித்திருக்கின்றனர்.
குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டிலே தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த விதத்திலே ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை விருட்சம் என்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுக்கான விடுதலையை நோக்கியும் இனத்தினுடைய விடுதலையை நோக்கியுமான அந்த பயணம் இன்று விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீர் வழங்கி அனைவரும் பேராதரவு கொடுத்து அந்த விடுதலை மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் எங்களை அர்ப்பணிக்கும் பொழுதுதான் அது சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், இவற்றுக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்பதை ஒரு அடையாளமாக இந்த விடுதலை விருட்சம் எட்டு மாவட்டங்களிலும், தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்பட இருக்கிறது. அந்த விடுதலை விருட்சங்களுக்கு நீர் ஊற்றி அவற்றை வளர்க்க வேண்டிய ஒரு அடிப்படை உணர்வை இந்த விடுதலை நீர் வழங்குதல் எடுத்து காட்ட இருக்கிறது. இப்பொழுது எதிர்வரும் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவிலே நடைபெற இருக்கின்ற இந்த விடுதலை நோக்கிய போராட்டத்திலே அனைத்து உணர்வுகளும் கலந்து கொள்ளும் விதத்திலும் இன்றும் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆகிய தினங்களிலே இங்கே இருக்கின்ற இந்த ஊர்தி ஒவ்வொரு பிரதேசங்களாக வலம் பெற இருக்கிறது. அந்த ஊர்திக்கு அந்தந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்கள் வந்து பேராதரவு கொடுத்து நீங்கள் விடுதலை நீரை இங்கே வளர் வழங்கி அந்த விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டு தாயகத்தினுடைய எட்டு மாவட்டங்களிலும் நாட்டப்படுகின்ற விடுதலை விருட்சங்களுக்கு வழங்கப்பட இருக்கிறது. ஆகவே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உறவுகளுடைய விடுதலைக்காகவும் இனத்தினுடைய தேசத்தினுடைய விடுதலைக்காகவும் ஒன்றுபடுவதற்கான முயற்சியை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே எமது உறவுகள் பெருமளவிலே திரண்டு இதற்கு ஆதரவு செய்ய வேண்டும். விடுதலை விருட்சத்துக்கு விடுதலை நீரை வழங்கி ஆதரவு செய்ய வேண்டும். எதிர்வரும் இருபத்தி நான்காம் இருபத்தி ஐந்தாம் திகதிகளிலே கிட்டு பூங்காவுக்கு நீங்கள் வருவதனூடாக அங்கு ஒரு பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவதனூடாக எமது தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை மிக விரைவில் நாங்கள் சாத்தியமாகி தொடர்ந்து இனத்தினுடைய விடுதலை நோக்கி நாங்கள் அனைவரும் பயணிக்க வேண்டும் என்று பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே தமது முழுமையான ஆதரவை தெரிவித்து அறைகூவல் விடுக்கின்றோம்.